இடுப்பு வலி, கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் இது ஒரே உருண்டை போதுங்க. முடி வளர்ச்சியை அவ்வளோ தூண்டுங்க எள்ளுருண்டை. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஸ்நாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சம்மர் வெக்கேஷனுக்கு ரொம்பவே ஏற்ற ரெசிபிங்க. ஏன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்குங்க. அதாவது எள்ளில் வந்து நல்ல கால்சியம் இருக்குது, வேர்க்கடலையில் பார்த்தா ப்ரோட்டீன் இருக்குது, வெல்லம், இரும்புச்சத்து, ராகி இதெல்லாம் சேர்ந்த ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க குட்டீஸ்க்கு. பாரம்பரியமான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம், என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்த்துக்கலாம். எள்ளு எடுத்திருக்கேன், வறுத்த வேர்க்கடலை, ராகி மாவு, வெல்லம், எண்ணெய், இவ்வளோதாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு பாரம்பரியமான ரெசிபிங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எள்ளு, வேர்க்கடலை, ராகி எல்லாம் வந்து அறுவடை ஆகும். இந்த இந்த சமயம், அதாவது மாசி பங்குனி சமயத்தில் அறுவடை செய்கிற காலம். அந்த அறுவடை செஞ்ச பயிர்களை அப்போவே ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் வறுத்து காய வச்சு அந்த மாதிரி பண்ணி எங்களுக்கு ஸ்நாக் ரெசிபியாக செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அதாவது அப்போ விளைஞ்ச எள்ளாக இருந்தாலும் சரி, ராகியாக இருந்தாலும் சரி, வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்போ விளைஞ்ச பொருளாக இருக்கும். விளைஞ்ச பொருளை உடனே செய்யும்போது அதில் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு குவாலிட்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தாங்க இருக்கும். சம்மர் லீவ் விடும்போது ஓடி விளையாடிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் இது வந்து ஒரு லட்டு எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்குங்க. அப்போ விளையாடிட்டு வந்து ஒரு லட்டு சாப்பிட்லாம். மூணு நேரத்துக்கு மூணு லட்டு விளையாடும் போதெல்லாம் ஒரு ஒரு லட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஹெல்த்தாக இருக்குங்க. அப்போல்லாம் இதுதான் ஸ்நாக்கே எங்களுக்கு. எயிட்டிஸ் கிட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக் ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா இதை தான் செஞ்சு வைப்பாங்க. வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வச்சுருவாங்க. நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கும் எடுத்து சாப்பிட்டுப்போம். இந்த எள்ளுருண்டைக்கு ஈடான ஸ்நாக் ரெசிபி இருக்கவே முடியாதுங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கே போனீங்கனாலும், எந்த ஸ்வீட் கடையில் போனீங்கனாலும் இந்த மாதிரியான ஒரு லட்டுவை நீங்கள் வாங்கவே முடியாது. ஏன்னா இது அவ்வளோ ஹெல்த்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா எள்ளோட ரா ஃப்ளேவர், இந்த ராகி ரொட்டியோட ரா ஃப்ளேவர், வெல்லம் நம்ம பாகு எடுத்து போட போகிறது கிடையாது, வெல்லமும் நம்ம ராவாக போட்டு தான் அரைக்க போகிறோம். இந்த வெல்லத்தோட ரா ஃப்ளேவர், வேர்க்கடலை இதெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும், திகட்டவே திகட்டாதுங்க. அவ்வளோ சூப்பரான ரெசிபி. இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நாம ராகி மாவை பிணைஞ்சிக்கலாங்க. ராகி மாவு நான் அளந்தே எடுத்து வச்சுருக்கேங்க, அரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போது நம்ம குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா அரை கிலோ எள்ளு, அரை கிலோ ராகி, இரநூறு கிராம் வேர்க்கடலை, முக்கால் கிலோ. இப்போ இந்த ரேஷியோக்கு இது வந்து வெல்லம் வந்து முக்கால் கிலோ, வெல்லம் முக்கால் கிலோ எடுத்துருக்குறேங்க. இப்போ நீங்கள் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து ஒரு கிலோ, முக்கால் கிலோ வெல்லம் அப்படிங்கிறதான் அளவு. இப்போ நீங்கள் மூ வேர்க்கடலை இதெல்லாமே கொஞ்சம் நூறு கிராம் இரநூறு கிராம் கூட குறைச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ அப்படிங்கிறது தான் கரெக்டான அளவு. இப்போ நம்ம நார்மலாக சக்கரை பொங்கலுக்குலாம் ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ வெல்லம் போடுவோம், அது வேற, அது இனிப்பு ரொம்ப கூட்டி கொடுக்குற ரெசிபி. இது வந்து நார்மலாக திகட்டாமல் நார்மலான ஸ்வீட் இருக்கிற ரெசிபி. அதனால் ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ வெல்லம் அப்படிங்கிறதான் கரெக்டான அளவுங்க இந்த அளவு. இப்போ நம்ம ராகி மாவை ரொட்டி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். ராகி மாவு அரை கிலோ அளந்து தான் எடுத்திருக்கேன், அதனால் அப்படியே போட்டு பிணைஞ்சிக்கலாம்.
நீங்கள் கடையில் வாங்கும் போதே அளந்து வாங்கிட்டிங்கன்னா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படிங்கிறதுனால நம்ம உப்பே போட தேவையில்லைங்க, அப்படியே பிணைஞ்சிக்கலாம். தண்ணி மட்டும் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். அடமாவு பதத்துக்கு பிச பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். உப்பு எதுவுமே போடக்கூடாதுங்க. வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி இந்த பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. கையில் ஒட்டாத மாதிரி இந்த பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். எள்ளை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் ஹீட் பண்ணிவிட்டு எள்ளு வறுத்துக்கலாம். வடைச்சட்டி ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம எள்ளு போட்டு வறுத்துக்கலாம். எள்ளு வறுக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா லேசாக சூடு ஏறி எள்ளு வந்து லேசாக உப்பி வருங்க. அந்த உப்பி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப உப்பி வெடிக்கிற ஸ்டேஜுக்கு வரக்கூடாது, வெடிக்கவே கூடாது. எள்ளு எள்ளு வெடிச்சிச்சுன்னா ஃப்ளேவர் மாறிடும். அதனால் லேசாக உப்பி வரணும். அரை கிலோ எள்ளு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் லூஸில் வாங்கினீங்கன்னா எள்ளு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பாக்கெட் எல்லாம் கிடைக்கும், நல்லா பிராண்டாக பார்த்து பாக்கெட் எல்லாம் வாங்கிக்கோங்க. கல் இருக்காத எல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. வெல்லம், எள்ளு, வேர்க்கடலை எல்லாமே கல் இல்லாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம லட்டு செஞ்சு செய்யும் போது கல் தட்டுப்பட்டுச்சுன்னா ரொம்ப பல்லுலாம் போயிடுங்க. அதனால் கல் இல்லாததாக பார்த்து வாங்கி சுத்தமான எள்ளா எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா சூடேறி லேசாக உப்பி வரும். அதுதான் நமக்கு எள்ளு வறு வறுத்ததுக்கான அடையாளம். ரொம்ப முருகல் பதமாக விட்டுறாதீங்க, எள்ளோட ஃப்ளேவர் மாறிடும், கருகுன ஸ்மெல் வரும். ரொம்ப பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக உப்பி வந்தது அப்படின்னா எள்ளு வறுப்பட்டுடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது இப்படி ஆறட்டும். ராகி ரொட்டி செஞ்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை சட்டியை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடாகட்டுங்க. இந்த கேப்பில் நம்ம வாழை இலையில பாருங்கள், வாழை இலை, பாலித்தீன் கவர் உங்களோட விருப்பப்படி எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஆயில் ஒரு ட்ராப் விட்டு அடை மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா ரொட்டி தட்டி முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தவாவில் போட்டுடலாம். எண்ணெய் நிறைய ஊற்ற தேவையில்லைங்க, எண்ணெய் லேசாக அப்ளை பண்ணால் போதும். இப்போது இந்த இலையை அப்படியே கவுத்துடலாம்.
பாருங்கள், ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும் உங்களால். அவ்வளோதான், அப்படியே வேகட்டும். எண்ணெய் ஊற்ற இப்போ நம்ம திருப்பிடலாங்க. திருப்பி விட்டுடலாம். இது மாதிரி பிளைன் ரொட்டியாக தாங்க சுடணும். ஏலக்காவோ எந்த ஃப்ளேவரும் சேர்த்துக்கக்கூடாது. ஏலக்காய் இல்லை சுக்கு மிளகு எது சேர்த்துக்கிட்டாலும் இதோட ஒரிஜினல் ஃப்ளேவர் மாறிடும். அதனால் இதில் எந்த ஏலக்காவோ எந்த ஃப்ளேவரும் சேர்த்துக்காதீங்க. பாருங்கள், ரொட்டியாக சுட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா மாவும் ரொட்டியாக சுட்டுட்டு அப்புறமா காமிக்கிறேன். எல்லா ரொட்டியும் சுட்டு முடிச்சாச்சுங்க. இந்த ரொட்டி எல்லாம் ஆறட்டும். இந்த ஆறுற கேப்பில் இந்த வேர்க்கடலையும் எள்ளையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் நாம வேர்க்கடலை பொடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலை இந்த அளவுக்கு பொடி பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த பொடியை இந்த பிளேட்டில் போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு நல்ல அகலமான தாம்பளமாக எடுத்துக்கோங்க. இந்த தாம்பளத்தில் இதை போட்டு சேர்த்துடலாம். இப்போது எள்ளு பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எள்ளு இந்த அளவுக்கு பொடியாக இருக்குங்க. இந்த அளவுக்கு பொடியாக இருக்குது. இப்போ இந்த பொடியையும் இது கூட சேர்த்துடலாம். பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இது நம்ம எல்லாம் ஃபைனலாக செஞ்சு எடுக்கும்போது தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த லட்டு ஸ்ட்ரக்சர் வரும். பாருங்கள், இந்த ரெண்டாவது டைம் எள்ளும் போட்டு பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த ராகி ரொட்டியை என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பிச்சு பிச்சு இந்த மிக்சி ஜாரில் போட்டு லேசாக குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உதிர்த்து போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது எந்த அளவுக்கு பொடியாகுதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ராகி ரொட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு பொடியாக இருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி குறகுறப்பாக இந்த அளவுக்கு தான் பொடி ஆகும். இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு டைம் அரைக்க வேண்டியது இருக்குது. அப்போ அரைக்கும் போது கரெக்டான அளவில் அரைப்பட்டுரும். இப்போ இதையும் இந்த தாம்பளத்தில் போட்டுடலாம். மிச்சம் இருக்கிற எல்லா ரொட்டியுமே அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதில் என்னெல்லாம் பொடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராகி ரொட்டி, எள்ளு, வேர்க்கடலை இதெல்லாம் அரைச்சி பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் போயிடும். அதனால் ஈவனாக கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு கை அளவுக்கு இப்போ இந்த மிக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெல்லம் வெல்லம் வந்து ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு இந்த வெல்லம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வெல்லம்லாம் அரைப்பட்டு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு லட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டிங்கன்னாவே இந்த அளவுக்கு வந்துருங்க. பாட்டி காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா உரலில் போட்டு இடிப்பாங்க. இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டதுனால இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லட்டு பிடிக்கிற பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த வெல்லம், ராகி, அந்த ரொட்டி, எள்ளு எல்லாம் சேர்ந்து லட்டு பிடிக்கிற பதத்தில் வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாமே இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எள்ளு எல்லாமே அரைச்சி முடிச்சாச்சுங்க. மிக்சியில் போட்டு வெல்லம் கலந்து அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணணும்னா எல்லாம் ஈவனாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு இதில் ஒரு ட்ரிப்பில் வந்து வெல்லம் அதிகமாக இருக்கும், ஒரு ட்ரிப்பில் வெல்லம் கம்மியாக இருக்கும். வெல்லம் ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி இது மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம இதை லட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எள்ளுருண்டைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். எங்கள் பாட்டி காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குட்டி உருண்டையெல்லாம் இருக்காதுங்க. இவ்வளோ பெரிய உருண்டை இருக்கும். இதை விட பெருசாக இருக்கும். இவ்வளோ பெரிய உருண்டையாக இருக்கும். இவ்வளோ பெருசாக பிடிச்சி பிடிச்சி ஒரு பெரிய ஒரு மண் பானையில் அடுக்கிடுவாங்க. இதுதான் எங்களுக்கு அந்த லீவு வெக்கேஷன் டைமில் இதுதான் எங்களுக்கு ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி மண் பானையில் அடுக்கி வச்சுருவாங்க. கெட்டு போகாமல் இருக்குங்க. ஒரு மாதம் வரைக்கும் நாங்கள் வச்சு சாப்பிடுவோம். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி உருண்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து நீங்கள் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தொட்டுக்க தேவையில்லைங்க. அப்படியே பாலாக பிடிக்கலாம். நல்லா அழகாக உருண்டை பிடிக்க வரும். நீங்கள் வந்து இதுக்காக சிரமப்பட்டு நெய்யெல்லாம் தடவி தடவிக்கிட்டு எண்ணெய் தடவிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். அப்படியே வச்சுக்கலாம். நான் இவ்வளோவுக்கு எண்ணெய் தடவுனா எண்ணெய்க்கு எங்கே போகிறது? அதனால் எண்ணெயெல்லாம் தடவ வேணாங்க. அப்படியே உருண்டை பிடிங்க பாருங்கள். இதை மாதிரி பிடிச்சிங்கனாவே அழகாக குட்டி குட்டி பால்ஸாக வந்துடும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே இந்த பா இந்த தாம்பளத்தில் அடுக்கிடலாம். நடுவில் கையில் ஒட்டிக்கிச்சா மட்டும் கையை கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா லட்டும் பிடிச்சி முடிச்சாச்சுங்க. இதுதான் கடைசியான லட்டு. எல்லா எள்ளுருண்டையும் பிடிச்சி முடிச்சாச்சுங்க. பாரம்பரியமான முறையில் எள்ளுருண்டை ரெடிங்க. இது வந்து உரல்ல இடிக்கணும். ஆனால் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம். உரல்ல இடிக்கிறதுக்கு பதிலாக மிக்சியில் அரைச்சிருக்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது உருண்டை கிடச்சிருக்கு. இடுப்பு வலி, கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் இது ஒரே உருண்டை போதுங்க. எயிட்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட் எள்ளுருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. பாரம்பரியமான முறையில் செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.